வெளிநாட்டுக்கு சட்டவிரோதமாக பணம் அனுப்பும் நடவடிக்கையில் ஈடுபட்ட கூர்க்கா அதிகாரிகள் 5 பேருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் மில்லியன் கணக்கான டாலர் பணம் அனுப்பியதாக காவல்துறையினர் கூறினர். அதன் தொடர்பில் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தகவல் கிடைத்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒரு மாதத்திற்கு பிறகு கூர்க்கா அதிகாரிகளின் முகாமில் அதிரடி சோதனை நடத்தப்பட்டது. 32 வயதுக்கும் 44 வயதுக்கும் இடைப்பட்ட ஐவர் பிடிபட்டனர். ஆடவர்கள் ஒவ்வொருவருக்கும் 4 வாரம் முதல் 5 மாதம் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவர்களில் 40 வயது சீதாராம் தாமாங்கிற்கு ஆக அதிகமாக 5 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் கிட்டத்தட்ட 2.9 மில்லியன் வெள்ளி மதிப்புடைய பரிவர்த்தனைகளில் சம்பந்தப்பட்டதாக நீதிமன்றத்தில் கூறப்பட்டது. கூர்க்கா அதிகாரிகளின் முகாமில் வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பும் சேவையை பிரத்திக் தமாங் எனும் ஆடவர் 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கினார். பின்னர் வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற அவர் நேபாளத்துக்கு திரும்பியதாக அரசாங்க தரப்பு வழக்கறிஞர்கள் கூறினர். அவர் இன்னும் பிடிபடவில்லை. கட்டண சேவையை உரிமம் இல்லாமல் வழங்கும் குற்றத்தை புரிந்தாலோ அல்லது அதற்கு உடந்தையாக இருந்தாலோ 125,000 வெள்ளி அபராதம் அல்லது 3 ஆண்டுகள் சிறை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள செய்தி செயலியை நாடுங்கள். செய்திக்காக சௌரியம்மாள் ராயப்பன்.